கட்டதுரைக்கு கட்டஞ்சரி இல்லை, நம்மள்ட்ட வம்பிழுக்கிறதே பொழப்பா போச்சு அவனுக்கு அப்படிங்கிறது போல தமிழர்களை மறுபடியும் சீண்டி இருக்கிறார் நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi. பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன modi அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பீகாரிகள் துன்புறுத்தப்படுவதாக ஒரு செய்தியை அங்க தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் வெளியிட்டிருந்தாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கொதித்தெழுந்து, எங்க போனாலும் உங்களுக்கு இதே வேலையா, எங்க போனாலும் திமுக தான் குறை சொல்லுவீங்களா, பீகார்ல தேர்தல் நடக்குதுன்னா அங்க நீங்க பேசுங்க, அதை விட்டுட்டு தமிழர்களை இழிவுபடுத்துவது போல, தமிழர்கள் ஏதோ அரக்கர்கள் போல சித்தரித்து அங்க கொடுமைப்படுத்துறாங்க பீகாரிகளை தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்வது நியாயமா? ஒரு மூத்த குடிமகனாக, மூத்த அரசியல் தலைவராக இந்தியாவை ஆளுகின்ற நரேந்திர modi இது போன்று பேசியிருப்பது அபத்தமானது அப்படின்னு திமுக தரப்புல வலுவான எதிர்க்க குரல்கள் எழுந்திருக்கு. உண்மையிலுமே நாட்டின் பிரதமராக இருக்கிற நரேந்திர modi அவர்கள் சொன்னது உண்மையா? திமுக ஆட்சியில தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொன்னதுல நான் 100% உடன்படுறேன். ஆனால் அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். பீகார்ல சட்டமன்ற தேர்தல் இப்ப நவம்பர் டிசம்பர்ல நடக்க போகுது. அதுக்கான தேர்தல் பிரச்சாரங்கள் மிக தீவிரமா போய்கிட்டு இருக்கு. அந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல வழக்கம் போல தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் எப்படி வாக்குறுதிகளை அள்ளி வீசுவாங்களோ, நாங்க வந்துட்டா பாலாறும் தேனாரும் ஓடும், காவிரி ஆத்துல தங்கமா அடிச்சுக்கிட்டு வரும், அந்த தங்கத்தை நீங்க பாய்ச்சி விவசாய நிலத்துல போட்டீங்கன்னா தங்கம் பல மடங்கு பெருகும் அப்படின்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எப்பொழுதும் போல உருட்டுவாங்க. இன்னொரு பக்கம் வட மாநிலத்தில், இப்ப தமிழ்நாட்டிலேயாவது ஓரளவுக்கு படிப்பறிவு பெற்ற மக்கள், ஓரளவு இங்க வந்து கல்வியில மேம்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அது எப்படிடா காவிரி ஆத்துல தண்ணிக்கு பதிலாக தங்கமா வரும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஆனால் வட மாநிலத்துல அது கூட கிடையாது. பீகார் போன்ற மாநிலங்கள்ல, அசாம் போன்ற மாநிலங்கள்ல அங்கு படிப்பறிவு கல்வி கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னா அங்க சேர்க்கப்படலை. அப்ப அங்க வாக்குறுதிகள் எதை சொன்னாலும் அங்க இருக்கிற மக்கள் அப்படியே நம்பிடுவாங்க. அந்த மக்களை படிக்க விடாமல் பார்த்துக்கிட்டது அங்க இருந்த ஆட்சியாளர்கள். இங்க திமுக அதிமுக எப்படி இங்க தம்பட்டம் அடிக்கிறாங்களோ, எப்படி இங்க தமிழர்களை வளர விடாம நசுக்கிறாங்களோ, எப்படி தேசிய கட்சிகளோட கூட்டணி வைத்து தமிழர்களுடைய உரிமைகளை பறிகொடுக்கிறாங்களோ, அது போல அங்க தேசிய கட்சிகளான காங்கிரஸ் கூடயும் bjp கூடயும் கூட்டணி வைத்து அங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த மக்களை பழி வாங்கிட்டாங்க. அவங்கள படிக்க விடல, அவங்களுக்கு படிப்பறிவை சொல்லிக் கொடுக்கல, கல்வி நிலையங்கள் கட்டல, வேலை வாய்ப்புகளை உருவாக்கல. இப்படி பல குற்றச்சாட்டுகள் பீகார்ல இருக்கு. பீகார்ல தேர்தல் வாக்குறுதியாக இந்த bjp கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள், அந்த ஜனதாதள கட்சியை சார்ந்த நிதிஷ்குமார் அவர்கள் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சி மேடையில திரு modi அவர்கள் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. நாம ஒரு இடத்துல வந்து நரேந்திர modi அவர்களோட உடன்படுறோம். எப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில துன்புறுத்தப்படுறாங்க, ஆனால் பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்களா? அந்த இடத்துல தான் நம்ம முரண்படுறோம். ஆனால் துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிறதுல நம்ம உடன்படுறோம். இங்க யார் துன்புறுத்தப்படுறா அப்படின்னா, பீகாரிகளுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் அதிகமானதுனால வட மாநிலத்தில் இருந்து, அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேசல இருந்து, பீகார்ல இருந்து, அசாம்ல இருந்து அதிகமாக நபர்கள் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது இடம்பெயர்ந்து வேலை செய்யக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் அதிகமானதுனால தமிழர்கள் இங்க வஞ்சிக்கப்படுறாங்க, தமிழர்கள் இங்க துன்புறுத்தப்படுறாங்க, தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு பறிக்கப்படுது, தமிழர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, தமிழர்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுது, தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி, இந்த மொத்த உற்பத்தி இது இருக்குல்ல ஜிடிபி, அது வந்து பாதிக்கப்படுது. அது எல்லாத்தையும் வளச்சுரண்டல் போல இங்கு பொருளாதார சுரண்டல்ல வட மாநிலத்தவர் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் தமிழ்நாட்டில் பீகாரிகள் எப்படி வாழ்றாங்க. நிறைய செய்தி ஊடகங்கள்ல வந்ததை பார்த்திருப்பீங்க. ட்ரெயின்ல போகும் பொழுது வடமாநிலத்தவர் தாக்கிட்டாரு, Tamil இளைஞரை தாக்கிய வடமாநிலத்தவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பள்ளி மாணவியை வந்து வடமாநிலத்தை இளைஞர் ஒருத்தர் பாலியல் தொந்தரவு பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டு பார்த்தோம். இது தமிழ்நாடு முழுக்க அனுதினமும் செய்திகள் வெளிவந்துகிட்டே இருக்கு. இது எங்கேயோ அங்கங்க ஒண்ணு ஒண்ணு நடக்குது அப்படி இல்லை. தமிழ்நாடு முழுக்க வடமாநிலத்தவருடைய ஆதிக்கம் அதிகமானதுனால வடமாநிலத்துல அங்க வேலை செய்ய முடியாம, அங்க வேலை கிடைக்காம இங்க பஞ்சம் பொழைக்க வர்றோம் அப்படிங்கிற பேர்ல உள்ள வந்த சில சமூக குப்பைகள் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் காவல்துறையை மொடக்குறிச்சியில, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில காவல்துறையை தாக்குனாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? இப்ப அங்க பீகாரிகள் வந்து காயப்படுத்தப்பட்டாங்களா, இல்ல பீகாரிகள் துன்புறுத்தப்பட்டாங்களா, இல்ல வடமாநிலத்தவர் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்பட்டாங்களா, அல்லது தமிழ்நாட்டு காவலர்கள் துன்புறுத்தப்பட்டாங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பாதிப்புன்னா காவல்துறையிட்ட போய் அணுகலாம். காவல்துறையவே அடிச்சிருக்கிறான். அப்ப யார் இங்க துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறது? திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்தல தான் இருப்பாங்க. கரண்ட் இருக்காது, ஒழுங்கான வேலைவாய்ப்பு இருக்காது, முழுக்க புருடாவா இருக்கும். இங்க பள்ளி கல்லூரிகளை நாங்கள் மேம்படுத்துறோங்கிற பேர்ல இந்த எக்ஸல் கல்லூரியில வந்து இப்போ உணவு போட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி வேலைகளை தான் செய்வாங்க. காலை உணவு திட்டம்னு தரமற்ற உணவுகளை போடுவாங்க. இப்படி இலவசங்கள்ன்ற பேர்ல அள்ளி நிறைய இதை வீசுவாங்க. ஆனா எதுலையுமே எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் அதுல ஓரளவுக்கு தமிழர்கள் ஏற்கனவே கல்வி திறன் இருந்ததுனால, கல்வி அறிவு இருந்ததுனால ஓரளவுக்கு மேம்பட்டு கல்வியில சிறந்தவங்களா இருக்காங்க. இப்ப யார் துன்புறுத்தப்படுறாங்க? வட மாநிலத்துல, குறிப்பாக பீகார் போன்ற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர்றவர்கள் இங்க எங்க வேலை பார்க்கறாங்க அப்படின்னா, ஏற்கனவே தமிழர்கள் வேலை பார்த்துட்டு இருந்த ஹோட்டல், ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த நிறுவனங்கள், வெல்டிங் தொழிலா இருக்கலாம், அல்லது கட்டுமான தொழிலா இருக்கலாம், கொத்தனார் சித்தாளா இருக்கலாம், இப்படி எல்லா வேலைகள்லையும் இன்னைக்கு வட மாநிலத்தவர் அதிகமாயிட்டாங்க. வட மாநிலத்தவர் இங்க அதிகமாகி இங்க தமிழர்களை வஞ்சிக்கப்படுறாங்க. தமிழர்கள் இங்க வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப நீங்க கேரளா போன்ற மாநிலங்களுக்கு போனீங்கன்னா அந்த மாநிலத்துல ஒரு லோடுமேனுக்கு கூலி எவ்வளவு அப்படிங்கிறத அங்க இருக்கிற தொழிலாளர்கள் தான் அதை வந்து முடிவு பண்ணுவாங்க. இங்க வந்து குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னா 350 ரூபா அப்படின்னா 350 ரூபா. அது மூட்டை தூக்குறவங்களா இருக்கலாம், அல்லது எந்த லேபராவனா இருக்கலாம். அங்க தொழிலாளர்களுடைய நலன் பாதுகாக்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் தொழிலாளர்கள் நலன் இங்கே கேள்விக்குறியாயிடுச்சு. 100 ரூபாய்க்கு எங்களுக்கு சம்பளத்துக்கு வர்றான், 300 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வர்றான் பீகார்ல இருந்து, 300 ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு அசாம்ல இருந்து ஆளுங்க வர்றாங்க அப்படின்னு இங்க எல்லா வேலைகளையும் ஏன் நாத்து நடுறதுக்கு, இங்க நெசவு செய்யறதுக்கு, விவசாயம் செய்யறதுக்கு கூட இன்னைக்கு வட மாநிலத்தவர் அதிகமாக வந்துட்டாங்க. இங்க இருக்கிற மக்கள், இங்க இருக்கிற தமிழர்கள், இங்க இருக்கிற தினக்கூலிகள் கூலி அதிகமாக கேட்கறாங்க, அவங்க கூலி கம்மியாக வாங்குறாங்க. அதனால அவங்களுடைய வேலை வாய்ப்பை அவங்களுக்கு பறி கொடுத்துட்டு இங்கு தமிழர்கள் காக்கா வயிறு அறவயிறு கஞ்சி கூட வழி இல்லாம செதஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப யார் துன்புறுத்தப்படுறா? இங்கு தமிழர்கள் துன்புறுத்தப்படுறாங்களா, அல்லது வேலை வாய்ப்புங்கிற பேர்ல இங்க வந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்து எங்களுடைய பொருளாதார சுரண்டல்ல ஈடுபட்டு நீங்க கொளுத்து நல்லா வாழ்றீங்க, ஆனால் இங்க அப்படியே கதையை மாத்தி அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியாதுங்கிறதுனால அங்க போய் ஒரு வன்முறையை தூண்டுவது. ஏற்கனவே இந்த modi அவர்கள் ஒடிசாவில் தேர்தல் நடக்கும் பொழுது ஒடிசா மாநிலத்தில் போய் பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னு தமிழர்களை திருடர் போல சித்தரிக்கின்ற வேலையை நரேந்திர modi செஞ்சார். இங்க தமிழ்நாட்டில் பிஜேபியில யாராவது கட்சிக்காரங்க சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்க, யாராவது மானரோசம் இருக்கிறவங்க, யாராவது 1-2 பேர் இருந்தீங்கன்னா இது சரியான போக்கா? இப்ப தமிழ்நாட்டில் பீகாரிகள் கொலைகாரர்கள், பீகார்ல இருந்து வர்றவங்க எல்லாம் இந்த தமிழ்நாட்டை நாசம் பண்றாங்க, பீகாரிகள் ஒரு குப்பைகள் அப்படின்னு இங்க பேசினா அது இறையாண்மைக்கு எதிராக இருக்குமா? இருக்காது. அப்ப அது உங்களுக்கு இறையாண்மை பாதிக்கப்படுது. இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள நாம அண்ணன் தம்பி சகோதர இனமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப எங்களை பார்த்து நீங்க இப்படி சொல்லுவது நியாயமா அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே ஒரு மேடையில, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு மேடையில பேசின பேச்சை எடுத்து, அதுவும் இப்ப பேசல, அது முன்னாடி தேர்தலில் பேசினது, அதை எடுத்து போட்டு வட மாநிலத்தவர் வந்து அங்க தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு இதே பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு இந்த பீகார் தேர்தலில் வியூக வகுப்பாளர் அவர் திமுகவுக்கு வியூகம் போட்டு கொடுத்துட்டாரு, அங்கே வந்து காங்கிரஸுக்கு வியூகம் போட்டு கொடுத்தாரு, இங்க கர்நாடகாவில் வந்து வியூகம் போட்டு கொடுத்தாரு, மம்தா பானர்ஜிக்கு வியூகம் போட்டு கொடுத்தாரு. அவன் வியூகத்தை இப்ப பார்க்க தானே போறோம் பீகார் தேர்தலில். அவன் சொந்த தொகுதியில சொந்த ஊர்ல அவன் ஜெயிக்க போறது இல்லை. அந்த பிரசாந்த் கிஷோர் வடமாநில தொழிலாளர்கள் குறித்து இப்படி ஒரு இதுல வந்து கண்ணோட்டத்துல தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்து போட்டு அதை உடனடியா நடவடிக்கைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு போட்டானே. இப்ப அதே போல நாங்க இங்க பேசினா இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்து எங்களை தாக்குறாங்க, வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்து திருட்டுத்தனம் பண்றாங்க, வடமாநில தொழிலாளர்கள் வந்து எங்களுடைய பெண்களை பாலியல் தொந்தரவு பண்றாங்க, வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்து ரயில் இதுல வந்து ரயில் பெட்டிகள்ல அநியாயம் பண்றாங்க, இளைஞர்களை, தமிழ்நாட்டு இளைஞர்களை தாக்குறாங்க அப்படிங்கிறத போட்டா அதை ஏற்றுக்கொள்வீர்களா? பீகாரிகள் இல்ல வடமாநிலத்தவர்கள் வன்முறையாளர்கள் அப்படின்னு போட்டா ஏற்றுக்கொள்வீங்களா? அது எவ்வளவு வலிக்குமோ அப்படித்தான் எங்களுக்கும் வலிக்கும். நீ வெளிமாநிலத்தில் போய் எங்களை பற்றி தெரியாத, எங்கள் முகத்தை பார்க்காத, எங்களுடைய பண்பை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை பார்க்காத ஒரு சமூகத்திட்ட போய் ஒரு வேறு மொழி பேசக்கூடிய ஹிந்தி பேசுறான் அப்படிங்கிறதுக்காக, ஹிந்தி பேசினா அவன் அப்படியே நம்பிடுவான், நம்மளும் ஹிந்தியில பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக எங்களை பற்றி, எங்கள் மாண்பை பற்றி தெரியாத, தமிழருடைய அறம் பற்றி தெரியாத ஒரு குரூப்பு கிட்ட போய் அந்த சமூகத்திட்ட எங்களை பற்றி இவ்வளவு கேவலமா விதைக்கிறியே, இது நியாயமா? இதை ஏற்றுக்கொண்டு அது ஒரு தலைமை, bjp ஒரு தலைமை, அதுல modi தான் எங்க கடவுள்னு தமிழ்நாட்டில் பிஜேபியில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உடம்பு கூசலை. என்னை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினாலும் பரவாயில்ல, எவ்வளவு காரி துப்பினாலும் பரவாயில்ல, என்னை காலில் போட்டு மிதிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு சூத்திரப்பட்டம் கட்டினாலும் பரவாயில்ல, நான் கடைசி வரைக்கும் modi யினுடைய காலை கழுவித்தான் குடிப்பேன்னா நீ கழுவி குடி. இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் கழுவி குடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதுக்கு modi அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். போற போக்கில் திருடம்ப, போற போக்கில் எங்களை வன்முறையாளரும்ப, போற போக்கில் எங்களை அரக்கன் போல சித்தரிப்ப, போற போக்கில் எங்களை கொடுமையாளர் போல சித்தரிப்பீங்க. இதை பார்த்து கொண்டு அப்படியே அமைதியா ஐயா modi சொல்லிட்டாருங்க அப்படின்னு அமைதியா இருக்கணுமா? அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல திமுக அதிமுக இப்படிலாம் இல்லை. இது தமிழ்நாடு மண், இது தமிழர்களுடைய இறையாண்மை. முதல்ல பீகார்ல இருக்கிற பீகாரிகள் அவங்க முதல்ல ஒரு தெளிவுக்கு வரணும். இந்த நிதிஷ்குமார் இவரோட கூட்டணியில தானே இன்னைக்கு வரைக்கும் பாஜக இருக்குது. இன்னைக்கு பாஜக தேர்தல் வாக்குறுதிங்கிற பேர்ல அள்ளி விடுறான். இப்ப ஏற்கனவே ஐயா modi அவர்கள் ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவேன். இது இப்ப சொல்லல, 2014 தேர்தல் அப்போ, 2014 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அவிழ்த்து விட்ட தேர்தல் ஜூம்லாக்கள். நாங்க வந்துட்டா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா போடுற அளவுக்கு வெளிநாடுகள்ல கருப்பு பணம் இருக்கு, அதை மீட்டுருவோம், அதை மீட்டு கொண்டு வந்தா இங்கே இவ்வளவு பணத்தை கொடுக்கலாம். அது ஒரு தேர்தல் ஜூம்லா. நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா ஜிடிபியை உயர்த்திடுவோம், அது ஒரு தேர்தல் ஜூம்லா. இப்படி தேர்தல் ஜூம்லாவா போட்டு போட்டு இவங்க முழுக்க பைத்தியகாரத்தனமா மாறி போய் இப்ப நரேந்திர modi அங்கே போய் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா எங்களுடைய கூட்டணி ஆட்சியில வந்துருச்சுன்னா வருஷத்துக்கு 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவேன். எப்படி ஏற்படுத்துவீங்க? இப்ப அதை வந்து ஒரு பெரிய இதா பீகார்ல வேலை வாய்ப்பை உருவாக்க போறார் modi. இந்தியா முழுக்க நீங்க உருவாக்கி கிழிச்சிட்டீங்க. நீங்க உருவாக்கி கிழிச்ச லட்சணம் தான் தெரியுதே. இங்க பீகார்ல ஏற்கனவே அங்க இருக்கிற அரசு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுது. அதாவது தேசிய வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குல்ல, அந்த இதுல வந்து ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க. அதுல பீகார்ல அதிகமாக வேலை வாய்ப்பு உருவாக்கப்படலை. அதுக்கு காரணம் என்ன? இப்ப மத்திய அரசு NSO தான் அதை வந்து வெளியிடுது. அந்த NSO என்ன வெளியிட்டிருக்குன்னா, பீகார்ல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, வேலை வாய்ப்புகள், புதிய தொழிற்சாலைகள் இந்த மாதிரி இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல. ஏன் அங்க வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலைன்னா, அங்க இருக்கிற பீகாரிகள் தனித்திறன் ஆற்றல்ல சிறந்தவங்களாக இல்லை. அவங்க ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடிய நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அவங்க கல்வி அறிவு மேம்படலை. இதெல்லாம் வந்து 2017 இருந்து அந்த மத்திய அரசாங்கம் இதை வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கூடுதல் நிதியை பீகாருக்கு ஒதுக்குறாங்க. பீகார்ல வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியது யாருடைய கடமை? நிதிஷ்குமார் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில இருக்கிறார். 10 ஆண்டுகள்ல வேலை வாய்ப்பை 1% கூட உயர்த்தாத நிதிஷ்குமாருக்கு நீங்கள் மறுபடியும் அந்த கூட்டணிக்கு வாக்களிச்சு அவர்களை வெல்ல வைத்தால் என்ன மாறுதல் வரும்? இப்ப கடந்த பிப்ரவரி மாசம் பட்ஜெட் போட்டாங்க மத்திய அரசு. அந்த பட்ஜெட்ல பீகார் மாநிலத்துக்கு கல்வி மேம்பாட்டுக்கு, மற்ற மேம்பாடுகளுக்கு, உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டுக்கு 7,625 கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஒதுக்குச்சு. அந்த 7,625 கோடி ரூபாயை பீகார் மாநில அரசாங்கம் அதை சரியான கட்டமைப்புக்கு பயன்படுத்தி இருக்குதா? இது வந்து இந்த ஆண்டு 2025 பிப்ரவரி மாதம் வெளியிட்ட அறிக்கை. அதுக்கு முன்னாடி இந்த 4 ஆண்டுகள் நிதிஷ்குமாருடைய ஆட்சி காலத்துல எவ்வளவு தொகை கொடுக்கப்பட்டிருக்கு? கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடிகள், 20,000 கோடிகளுக்கு மேல பீகாரினுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கு, பீகாரினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு, பீகாரினுடைய சாலைகளை மேம்படுத்துவதற்கு, தேசிய நெடுஞ்சாலைகளாக மாற்றுவதற்கு, விமான நிலையம் கட்டுவதற்கு, விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கு அப்படின்னு 20,000 கோடிக்கு மேல நிதியை ஒன்றிய அரசாங்கம் பீகார் மாநிலத்துக்கு கொடுத்திருக்கு. இது இல்லாம பீகார் மாநிலத்தினுடைய அரசு வருவாய்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வரி செலுத்துறாங்க, விவசாய பொருளுக்கு வரி செலுத்துறாங்க. பீகார்ல 77 விழுக்காடு விவசாயம் சார்ந்த தொழில தான் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப அந்த விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு நீங்கள் முதலீடுகளை போட்டு அதை ஊக்கப்படுத்தி இருந்திருந்தா அந்த மக்களுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கும். ஆனா 10 ஆண்டுகளாக நிதிஷ்குமார் செய்யாததை எங்க கூட்டணியில இருக்கிறதுனால அடுத்த 5 வருஷத்துல செஞ்சிருவாரு அப்படின்னு பிஜேபி சொல்றது எந்த வகையில ஏற்புடையது? இந்த நிதிஷ்குமார் அவர்கள் ஏற்கனவே பிஜேபி ஆட்சி காலத்துல ஏற்கனவே யாரு வாஜ்பாய் அவர்கள் இருக்கும் பொழுது சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தவர். அப்ப அந்த மாநிலத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தி இருக்க முடியும்? இப்படி மத்திய அரசுல அங்கம் வகிச்சிருக்கீங்க, 10 ஆண்டு காலம் நீங்க அதிகாரத்துல இருந்திருக்கிறீங்க, அதாவது தொடர்ச்சியா 10 ஆண்டு காலம் நிதிஷ்குமார் அதிகாரத்துல இருக்கிறாரு. இவ்வளவு இருந்தும் பீகாரை முன்னேற்றாதது அவர்களுடைய தவறா, தமிழர்களுடைய தவறா? தமிழர்கள் இங்க துன்புறுத்தப்படுறாங்கன்ற வார்த்தையை இப்ப modi அவர்கள் சொல்றாருன்னா, பீகாரிகள் அங்க படிச்ச ஓரளவுக்கு கல்வி அறிவு பெற்ற பீகாரிகள் கேட்க வாய்ப்பு இருக்கும்னு நாம நம்புறோம். அப்படி இருந்தா அவங்க கேட்கட்டும். ஐயா modi யை பார்த்தோ நிதிஷ்குமாரை பார்த்தோ அங்க இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகள், இப்ப இந்த காங்கிரஸ் ஒரு கூட்டணி வச்சிருக்குது, தேஜஸ்வி யாதவ் இருக்காரு, அவங்க எல்லாரும் இதை பார்த்து கேள்வி கேட்கணும்ல. நீங்க வந்து தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னா அவர்கள் ஏன் இங்க இருந்து அங்க போகணும்? அங்க போய் துன்புறுத்தலை அனுபவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? உன்னுடைய உள்கட்டமைப்பு சரியில்லை, உன்னுடைய கல்வி திறன் சரியில்லை, இதையெல்லாம் மேம்படுத்துவதற்கு திட்டத்தை போடு. அதை விட்டுட்டு தமிழர்களை ஏன் இழிவுபடுத்துற, தமிழர்களை ஏன் கொச்சைப்படுத்துற அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கணும். அப்படி கேட்டா அவங்க நல்லவங்க, அவங்க படித்தவர்கள், பண்பாளர்கள், அவங்க கேள்வி கேட்கிற திறன் இருக்கு. அப்படி இல்லைன்னா கடைசியில பிஜேபி அடிமையாகத்தான் போகணும். அவன் என்னென்ன கட்டுக்கதையெல்லாம் சொல்றானோ, அவன் என்னென்ன ஏமாற்று வேலையெல்லாம் பண்றானோ, என்ன டகுல் பாஸ் வேலையெல்லாம் காட்டுறானோ, எல்லாத்துக்கும் நீங்களும் துணை போறீங்க. இந்த கட்சிகள் துணை போகுதுன்னு அர்த்தம். இப்ப திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். நரேந்திர modi அவர்கள் பேசினது முழுக்க முழுக்க பொய், அப்பட்டமான அவதூறு, அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டு, தமிழர்கள் மீதான வன்மத்தை கக்கியிருக்காரு நரேந்திர modi.
எல்லா நாடுகளுக்கும் போவாரு, வெளிமாநிலங்களுக்கு போவாரு. தமிழ்நாட்டில் திருக்குறள்னு ஒரு நூல் இருக்குது, அந்த திருக்குறள்ல இருந்து தான் அவ்வளவு அரிய இது இருக்குது, அவ்வளவு தத்துவங்கள் இருக்குது, அதை நான் போற்றுவேன், தமிழர்களுக்கு பெருமை சேர்க்க போறாரு, ராஜராஜ சோழனுடைய பேரை கடலுக்கு சூட்டிட்டாரு, அப்படி இப்படின்னு இங்க உருட்டுறது. ஆனா முழுக்க முழுக்க வன்ம குடோனாக நரேந்திர modi அவர்கள் மாறி போயிருக்கார். இது தமிழருடைய இறையாண்மையை பாதிக்குது. இப்ப இந்த பிஜேபியில் இருக்கிற மற்றவர்கள்லாம் இருக்கீங்கல்ல, தமிழ்நாட்டில் இலவசங்கள் கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இலவசங்கள் கொடுக்கறத நாம அறவே வெறுக்கிறோம். நாங்க வந்து இலவசத்துக்கு எதிராக இருக்கிறோம். இலவசம்ங்கிறது இங்க கல்வி, மருத்துவம், சாலை, குடிநீர் இது மட்டும்தான் இலவசமாக இருக்கணும். மற்ற எல்லாமே மக்கள் அவர்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுத்தால், அவர்களுக்கு உண்டான பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தால் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிலைப்பாட்டில் Tamil தேசியவாதிகள் நாங்கள் இருக்கிறோம். ஆனா அந்த இலவசங்களை எதிர்க்கக்கூடிய பிஜேபி நாடாளுமன்றத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க, ஃப்ரீபீஸ் கொடுத்து தான் இந்த அரசாங்கம் இப்படி ஆயிருச்சு, இலவசங்களை கொடுத்து தான் இந்த அரசாங்கங்கள் இப்படி ஆயிருச்சு, ஃப்ரீபீஸை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு பேசுனது யாரு? அம்மையார் நிர்மலா சீதாராமன், பிஜேபியை சார்ந்தவங்க. ஆனா நரேந்திர modi அவர்கள் அதே பீகார்ல போய் தேர்தல் வாக்குறுதியா சொல்றாரு, 125 யூனிட் மின்சாரத்தை இந்த ஜனதாதள கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால், ஜனதாதள் கட்சியை சார்ந்த நிதிஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றால் 125 யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கொடுப்பேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஃப்ரீபீஸை ஒழிக்கணும், பாராளுமன்றத்துக்கு போனா ஃப்ரீபீஸை ஒழிக்கணும். ஆனா தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பீகாருடைய மக்கள் அந்த மக்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணணும், அவங்களை எப்படியாவது ஏமாத்தி ஜெயிச்சிடணும், அதிகாரத்துக்கு நம்ம வந்துடணும், அதிகாரத்தை சுவைக்கணுங்கிறதுக்காக அங்க போய் ஃப்ரீபீஸ் கொடுப்பீங்களா? மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் எப்படி அமல்படுத்தப்பட்டிருக்கோ அது போல பீகார்லையும் நாங்கள் அமல்படுத்துவோம். அதை ஏன் இன்னைக்கு அமல்படுத்துற? அதுக்கு நீங்க 10 ஆண்டு காலம் நிதிஷ்குமார் ஆட்சியில இருந்தாரு, 2 தடவை இதுக்கு நடுவில் நீங்க கூட்டணியில பிஜேபி நிதிஷ்குமாரோட கூட்டணியில இருக்கீங்க, அப்பவே நீங்க அமல்படுத்தி இருக்கலாமே. அப்ப வேணும்னு தேர்தலுக்காக போடக்கூடிய நாடகம் என்பதை பீகார்ல இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இது இந்தியா முழுக்க இருக்கிற மக்கள் எல்லோருமே புரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் ஸ்டண்ட், தேர்தல் ஸ்டண்ட், தேர்தலுக்காக வாக்குறுதிகளை அள்ளி வீசுவது. 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்புல ஏற்படுத்துவேன்னு திரு நரேந்திர modi அவர்கள் சொல்றாரு. எப்படி ஏற்படுத்துவீங்க? பொருளாதார வளர்ச்சி, புதிய தொழிற்சாலைகள் அல்லது அரசினுடைய வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும்னா அரசினுடைய கட்டுமானத்துறை அங்கே அதிகமாகணும், அரசினுடைய கட்டிடங்கள் அதிகமாகணும், அரசினுடைய தொழிற்சாலைகள் அதிகமாகணும், அரசு சார்ந்து அரசு கட்டக்கூடிய நிறுவனங்கள் அதிகமாக இருக்கணும். இதுல அரசு எதை நடத்தும்? நீங்க விமான நிலையங்களை தனியாருக்கு கொடுக்குறீங்க, தொழிற்சாலைகள் தனியார் மயமாக்குறீங்க, எல்லா தொழிற்சாலைகளையும் தனியார் தான் இங்க கட்டிக்கிட்டு இருக்கான். இங்க ராணுவத்துல வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்கிறதுல இருந்து மூலக்கூறுகள் தயாரிக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டீங்க. அரசுக்குன்னு எந்த வேலையும் இல்லை, தனியார் மய தாராள மயம்னு எல்லா வேலைகளையும் தூக்கி தனியார்கிட்ட கொடுத்துட்டீங்க. அப்ப அரசு வேலை வாய்ப்பை 1 கோடி பேருக்கு எப்படி உருவாக்குவாங்க? இதுதான் தேர்தல் ஸ்டண்ட்டுங்கிறது. 1 கோடி வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு எந்த திட்டமும் கிடையாது. ஆனா போற போக்குல 1 கோடி வேலை வாய்ப்பு, 1 கோடி பீகாரிகளுக்கு நாங்க வேலை வாய்ப்பு கொடுப்போம், அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம். கொடுப்ப எங்க கொடுப்ப?
தமிழ்நாட்டில் பீகாரிகளை கொண்டு வந்து திணிச்சு, தமிழ்நாட்டில் அசாம்காரங்களை கொண்டு வந்து திணிச்சு, தமிழ்நாட்டில் உத்தரப்பிரதேஷ்காரங்களை கொண்டு வந்து திணிச்சு, தமிழ்நாட்டில் மகாராஷ்டிராக்காரங்களை கொண்டு வந்து திணிச்சு, வேற்றுமொழி பேசக்கூடியவர்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தமிழ்நாடு ரயில்வே துறையில அரசு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன். அவன் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இங்கே இருந்து இங்கே எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து அங்கே மாற்றிக்குவான், வேலையை மாற்றிக்கிட்டு பீகார் பக்கம் போயிடுவான். இப்படி உருவாக்கி கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டில் ரயில்வே துறையில் முழுக்க முழுக்க எல்லாம் வட மாநிலத்தவன் தான் இருக்கிறான். இங்கே இருக்கிற அரசு வேலைகளில் முழுக்க முழுக்க இப்போ வட மாநிலத்துடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா Tamil தேவையில்லை, Tamil கட்டாயம் இல்லை, நீங்கள் வேலையில் சேர்ந்து அப்புறமா எழுதிக்கலாங்கிற ஒரு ஜீவோவை அதிமுக ஆட்சி கொடுத்துருச்சு. அதனால இவங்க இஷ்டத்துக்கு செய்றாங்க. இப்போ ஏன் இது வந்து திமுக ஆட்சியில் அங்கே பீகாரிகள் அங்கே நசுக்கப்படுறாங்க, அங்கே வந்து துன்புறுத்தப்படுறாங்கன்னு சொல்றாங்கன்னா, அதிமுக சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துச்சு. இந்த அதிமுக ஆட்சி, இந்த edappadi பழனிசாமியும் இந்த ஓ பன்னீர்செல்வமும் தமிழருடைய உரிமைகளை தாரை வார்த்து கொடுத்து அவங்களுடைய ஆட்சி காலத்துல முழுக்க முழுக்க வட மாநிலத்தோட உள்ள கொண்டு வந்து அடைச்சு தள்ளிட்டான். அங்கே எந்த கேள்வியும் கிடையாது, நீ எந்த வேலைக்கு வேணாலும் வா, எதுக்கு வேணாலும் வா, அதை பத்தி நாங்க கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு அதிமுக கிடப்புல போட்ட கல்லு மாதிரி, கிணத்துல தூக்கி போட்ட கடப்பாறை மாதிரி கம்முன்னு கடந்துருச்சு. இப்ப திமுக அந்த ஸ்டேஜை தாண்டி இப்ப எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாங்க துன்புறுத்தவெல்லாம் இல்லைங்க, ஒரு பதட்ட மனநிலையில திமுக இருக்கு. இன்னர் லைன் பர்மிட்டை கொண்டு வர வேண்டியதானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? மாறாக இந்த மாதிரி பீகாரிகள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு தமிழர்களை கொச்சைப்படுத்தினா நரேந்திர modi அவர்களை பிஜேபியை அட்டாக் பண்றீங்க, அவர்களை விமர்சனம் பண்றீங்க. ஒடிசாவில் இப்படி பண்ணாங்க பாத்தீங்களா, இப்ப இதை பண்ணிட்டாங்க பாத்தீங்களா, இப்பெல்லாம் தமிழர்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு பேசுறீங்களே தவிர அதற்கு எதிர் நடவடிக்கை என்ன எடுத்திருக்கீங்க? ஒன்றும் எடுக்கல. இதே சேகர் பாபு அவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய மக்கள்கிட்ட போய், மராட்டி பேசக்கூடிய மக்கள்கிட்ட போய் ஓட்டு பிச்சை எடுக்கிறார். அவங்க இதில் வேஷம் போட்டு அவங்க இதில் போய் கூட்டம் போட்டு எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, நீங்கள் பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் வாழ்றதுக்கு நாங்கள் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும், திமுக தான் இந்த வேலையெல்லாம் செய்யும் அப்படின்னு வட மாநிலத்தவரை தமிழர்களை கேவலப்படுத்தினா பரவாயில்ல, தமிழர்களை அடித்தா பரவாயில்ல, தமிழர்களை கொலை செஞ்சா பரவாயில்ல, காவல்துறை அடித்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவிகளை வந்து பள்ளிகளில் படிக்கிற மாணவிகளை பாலியல் தொந்தரவு பண்ணால் பரவாயில்ல, இங்கே வந்து என்ன அட்டூழியம் பண்ணாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறது திமுகவுடைய ஸ்டாண்டு. தமிழர்கள் இதில் விழிப்படையணும். ரெண்டும் ஒன்று தான். bjp Congress ரெண்டு பேரோட நிலைப்பாடும் ஒன்று தான். அதுபோல திமுக அதிமுக நிலைப்பாடும் ஒன்று தான். ஓட்டுக்காக நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்க இவங்க தயாராக இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் சேர்த்து அப்புறப்படுத்த வேண்டியது நம்ம கடமை.